ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஐயோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. ஐயா, அம்மா வாந்தி எடுக்கிறாங்க.
என்ன அம்மா வாந்தி எடுக்கிறாங்களா?
ஆமா, அங்கேயும் போறீங்க, போய் டாக்டர் கூப்பிடுவாங்க.
ஏன்? டாக்டர் என்ன மாப்பிள? டாக்டர் சீக்கிரம் போன் பண்ணுங்க. என்ன சரளா வாந்தி எடுக்கிறா?
டாக்டர், ஆமா நான் தான் பேசுறேன். உடனே போட்டு வாங்க.
வேணாண்டா,
இருமா, சும்மா இருமா. டாக்டர் நீங்க வாங்க, சும்மா வாங்க.
நீ கொண்டாடாத. டாக்டரையா, நீங்க ஒண்ணும் வர வேண்டாம். என் பேத்தி பொண்ணு ரெண்டு மாசம் முழுகாம இருந்து வாந்தி எடுக்கிறா. அது தெரியாம இதை கடந்து பதறுது. ஏண்டா, மாப்பிள்ளதான் சிறு பிள்ளை, உனக்குமா விஷயம் புரியல?
இல்லம்மா,
வயசாச்சே தவிர கொஞ்சம் கூட மூளையே இல்லடா உனக்கு.
அதாவது நான் என்ன நினைச்சேன்னா, இவங்க வந்து
ஆமாடா, போடா போடா.
சரளா, சரளா, நான் எதிர்பார்த்தது எதுவுமே வீண் போகலம்மா. நீ கர்ப்பமாயிட்ட. இன்னும் எட்டு மாசம்தான். சரளா, உனக்கு கண்டிப்பா கால் வரும், கண்டிப்பா கால் வரும்மா. அப்புறம் உன் தங்க குழந்தைய பிடிக்க நீ ஓடும்போது என் செல்ல குழந்தைய பிடிக்க நான் உன் பின்னாலே ஓடுவேன். உனக்கு கண்டிப்பா கால் வரும் சரளா, கண்டிப்பா வரும்.
சொல்றது மரியாதையா சொன்ன கேட்க மாட்டீங்க. கோர்ட்ல இருந்து உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். காலி பண்ணுங்க சீக்கிரம்.
ஐயா, திடீர்னு பார்த்தோம்னா நாங்க எங்கய்யா போறது?
எங்கேயாவது போங்க. எங்க போறதா? என்னையா பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க? ம், எடுங்கயா சீக்கிரம்.
அம்மா, தயவு செய்து எடுத்துருங்கம்மா.
எடுங்கயா.
ஐயா ஐயா, நீங்களாவது கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா.
நாங்க என்னம்மா செய்யறது? உத்தரவாயிட்டு இருக்காங்க.
ஐயா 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 ஐயா, எங்களை காப்பாத்துங்க ஐயா.
ஐயா ஐயா ஐயா, இந்த அக்கிரமத்தை கேட்க எங்களுக்கு ஆளே இல்லையா? இதுக்கு முன்னாடி இருந்த அதிகாரிங்க தான் எங்க வயித்துல அடிச்சாங்க. நீங்க வந்த பிறகாவது எங்களுக்கு குந்த நிழல் கிடைக்கும்னு நினைச்சோம். இப்ப உள்ளதுக்கே மோசம் வந்துடுச்சுங்களே. காய்கறிகளை வித்தாவது கால் வைத்து கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு வழி இல்லாம அதெல்லாம் நடு ரோட்ல தூக்கி எரிஞ்சிட்டாங்களே. இதை கேட்க நாதி இல்லையா? எங்களுக்கு விமோசனமே கிடையாதா? சொல்லுங்க சாமி.
எங்களை பார்த்தா தான் உங்க மனம் வரங்காட்டி இந்த குழந்தைங்களுக்காவது கருணை காட்டுங்க.
அடே என்னம்மா இது? இந்த குழந்தை. ஆமா, என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலையே. என்ன சமாச்சாரம்?
நான் சொல்றேனுங்க.
என்ன? ஓ, கவுன்சிலரா? வாங்க.
ஆமாங்க, இது முனிசிபாலிட்டிக்கு சேர்ந்த இடங்க.
ஆ ஆ
இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி இருந்த கவுன்சிலரும் சேர்மனும் ஏக மனசா தீர்மானிச்சு ஒரு ஃபேக்டரி கட்டுறதுக்காக வித்து விட்டாங்க.
ஆஹா
இவங்களை காலி செய்ய சொல்லி நயத்திலையும் பயத்திலையும் எவ்வளவு தூரம் சொல்லி முயற்சி செய்து முடியாம கடைசியில கோர்ட்ல போய் உத்தரவு வாங்கி வந்தாச்சு.
ம் ஆஹா
அப்படி இருந்தும் காலி செய்ய மாட்டேன்றாங்க. வேற வழி இல்லாம போலீஸோட வந்திருக்கோம், அவ்வளவுதாங்க.
ஓஹோ, முன்னால இருந்த சேர்மனும் கவுன்சிலர்ஸும் சேர்ந்து இந்த இடத்த வித்தீங்களே, இவங்க எல்லாம் கடை கடை போடுறதுக்கு வேற ஏதாவது இடம் ஏற்பாடு பண்ணீங்களா?
இல்லைங்க, இந்த இடத்துல ஃபேக்டரி கட்ட போறேன்.
இல்லையா? ஃபேக்டரி கட்ட போறீங்களா?
ஆமாங்க,
யார் அது? என்ன ரகசியம் நல்லா சொல்லு.
உங்க மாமனார் தானுங்க. நாங்கெல்லாம் அதுல ஷேர் ஹோல்டர்ஸ்.
கவுன்சிலர்ஸ் எல்லாம் ஷேர் ஹோல்டர்ஸ்?
ஆமாங்க.
ஆஹா. யாரையா பெரியவர்? இங்க வா.
இந்தா தலைக்கு ஐம்பது ரூபாய் எடுத்துக்கோங்க. மறுபடியும் நீங்க இதே இடத்துல வியாபாரம் பண்றதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
அது முடியாதுங்க, அது முடியாதுங்க.
முடியாதா? முடியாதுங்கிறத கவுன்சில் ஹால்ல வந்து சொல்லுங்க, பேசிக்கிறேன். நீங்க கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் போலாம், நீங்க போய் வேலையை பாருங்கம்மா.
ஐயா நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
நம் மீது நம்பிக்கை வைத்து நமக்கு ஓட்டளித்து நம்மை பதவிக்கு அனுப்பி அந்த பாமர மக்களின் நன்மையை புறக்கணித்து எந்த தனிப்பட்ட மனிதனும் லாபம் சம்பாதிப்பதை நாம் அனுமதிக்க முடியாது.
மன்னிக்க வேண்டும் தலைவர் அவர்களே, இதற்கு முன்பிருந்த நகரசபை தலைவரும் அங்கத்தினர்களும் ஏகோபித்து நிறைவேற்றிய தீர்மானத்தை நிராகரிப்பது சரியல்ல என்பது சட்டம் படித்த தலைவர் அவர்களுக்கு தெரியாத விஷயம் அல்ல.
ஒரு சட்டம் நடைமுறைக்கு ஒத்து வரவில்லை என்றால், அது பல பேருக்கு தீமையை அளிக்கக்கூடியது என்றால், அந்த சட்டத்தை மாற்றியமைக்க நமது அரசியலமைப்பிலே இடமளித்திருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து தோழர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
எது எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்திலே தலைவர் அவர்கள் பிடிவாதம் காட்டாமல் இருக்க வேண்டும் என்பது எங்கள் எல்லோருடைய கோரிக்கை.
ஆமா ஆமா.
எதை பிடிவாதம் என்று சொல்கிறீர்கள்? பிடிவாதம் எந்த பக்கம் இருக்கிறது என்பதை யோசித்து பார்த்தீர்களா? வசதி படைத்த ஒரு தனி மனிதனுக்காக நீங்கள் எல்லோரும் இப்படி வரிந்து கட்டிக் கொண்டு பேசுவது ஏன் என்றுதான் எனக்கு புரியவில்லை.
அந்த இடம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வெங்கடாசலம் பல லட்சம் ரூபாய்களை செலவழித்திருக்கிறார். அங்குள்ள குடிசைகளை எல்லாம் அப்புறப்படுத்த ஆட்களை எல்லாம் ஏற்பாடு செய்து விட்டார்.
ஐயோ பாவம், அந்த சிரமம் கூட அவருக்கு எதற்காக? கூட்டுறவு முறையிலே ஒரு காரணி அமைத்து குடிக்க தண்ணீர், குளிப்பதற்கு வசதி, தெருவிளக்கு, இலவச பள்ளிக்கூடம், குழந்தைகளுக்கு பூங்கா அத்தனையும் நகரசபையே ஏற்படுத்த போகிறது.
ஐயா,
வாங்கப்பா.
ஏதாவது ஆகாரம் சாப்பிட்டே ஐயா?
சாப்பிட்டு சாப்பிட்டேன். எப்போ நீங்க?
இப்பதான் வர்றேன்.
என்ன சமாச்சாரம்?
சமாச்சாரம் இருக்கு, வந்தேன்.
என்னது?
அதாவது ராப்பகலா வீட்டுக்கு கூட வராம நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறியே, நீ ஏன் அப்படி சிரமப்படணும்? மிச்சம் மீதி ஏதாவது வேலை இருந்தா நான் உனக்கு செஞ்சு கொடுக்கலாம்னு வந்தேன்.
நீங்க எனக்கு செஞ்சு கொடுக்குறீங்களா?
என்னடா இது, முனிசிபாலிட்டி வேலை எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியும். இப்ப எனக்கு செஞ்சு கொடுக்க வேண்டியது என்ன இருக்கு?
அதாவது நம்ம மார்க்கெட்ல இடிஞ்சு போன கக்கஸ் இருக்கு பாரு, அதை கட்டுற கான்ட்ராக்ட் வந்து நம்ம கந்தசாமி கொடுத்துருக்கேன். வரி வசூல் பண்ற அந்த கான்ட்ராக்ட் இருக்கு பாரு, அதை நம்ம சின்ன தம்பிக்கு கொடுத்துருக்கிறேன். இப்படியே பல பேருக்கு பல கான்ட்ராக்ட் நான் கொடுத்தேன்.
ஐயா, எப்படி இருந்தாலும் இந்த கான்ட்ராக்ட் இன்னும் ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டியதானே, அதுக்காக நானே பிக்ஸ் பண்ணிட்டேன்.
பிக்ஸ் பண்ணிட்டீங்களா? அதுக்கு டெண்டர் விடுவாங்க, கமிட்டி இருக்கு, அவங்க பாத்துக்குவாங்க. நீங்க ஒண்ணும் பிக்ஸ் பண்ண வேண்டியது இல்லை.
டேய் டேய் பல, எனக்கு நீ கத்து கொடுக்குற இல்ல? முப்பத்தி அஞ்சு வருஷ காலமா இந்த ஒரே சீட்ல இருந்து உத்தியோகம் பார்த்திருக்கேன்டா நானு.
நீங்க உத்தியோகம் பார்த்த லட்சணம் உங்க ஃபைல பார்க்கும்போது தெரியுதே, ஒரே சிபாரிசு, ஊழல், கேவலமா இருக்கு. ஆமா, இது சம்பந்தமா நீங்க யார்கிட்டயாவது கை நீட்டி பெரிய பயில்வான் நீங்க, ஏதாவது வாங்குனீங்களான்னு கேட்கிறேன்.
ஒருத்தனை தொட்டிருப்பேன் நானு. வாங்குறதா இருந்தா உங்ககிட்ட நான் ஏன்டா வர்றேன், நானே வாங்கிக்க மாட்டேன். நீ ஒரு வார்த்தை சொல்.
இந்த பாருங்க, இதெல்லாம் இனிமே பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
போய் கண்ணு பண்ணடா.
சார்,
வாங்க வாங்க.
ஓ நமஸ்காரம் நமஸ்காரம்.
என்ன சமாச்சாரம்?
உங்ககிட்ட தனியா ஒரு விஷயம் பேசணும்.
அப்படின்னா இங்க வந்து
சும்மா சொல்லுங்க, பரவாயில்ல.
அந்த எட்டாவது தொகுதி ரோடு கான்ட்ராக்டை மாரிமுத்து பிள்ளைக்கு கொடுக்கறதா வாக்கு கொடுத்துட்டாராம் உங்க மாமனாரு.
யாரு?
அத மாப்பிள்ளை கிட்ட சொல்லி முடிச்சுட்டு வாயான்னு சொன்னார்.
நீங்க சொல்லுங்க, மாப்பிள்ளை கிட்ட சொன்ன சேர்மன் முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னு.
இப்படியே சொல்லிட்டுங்களா?
ஏன் எழுதி கொடுக்கட்டுங்களா?
கொடுத்துருங்களா?
போயா வெளிய. இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு வந்த ஜாக்கிரதை போ.
சரி சார்.
டே ஐயா, இப்ப தாண்டா நீ என் மகன்.
ஏன் இப்பதான் தெரிஞ்சுதா?
உனக்கு உங்க பெக் பேக் ஒப்பனுக்கும் பெப்பேன்னு செஞ்சிட்டியா ஐயா. ஆமா, நம்ம அந்த கான்ட்ராக்ட் இருக்கு பாரு,
எழுந்திரிச்சு போக மாட்டீங்க.
உன் இஷ்ட பிரகாரம் செய்ய, அதுக்காக சொல்ல வந்தேன். அதுக்கு போகலாம் வாடின்னா உடனே புறப்படுறாளோ, அச்சு முறிஞ்ச வண்டி மாதிரி விழுந்துல கிடக்குறா. அதை நான் சரி பண்ணித்தானே இழுத்துட்டு வரணும், சரி பண்ணித்தானே.
இழுத்துக்கிட்டு வரணும்.
அதெல்லாம் கிடக்கட்டும். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பேசலாம்னு வந்திருக்கிறேன்.
என்ன மாமா?
அதாவது மனுஷனுடைய உத்தியோகம் இருக்கு பாரு, நிலை இல்லாதது. ஒருத்தன் ஒரு பதவிக்கு வந்தாச்சுன்னா அவன் வீட்டு நாய்க்குட்டிக்கு கூட ஒரு உத்தியோகத்தை வாங்கி கொடுக்கறான். ஒரு நாய்க்குட்டிக்கு கூட.
உத்தியோகத்தை வாங்கி கொடுக்குறாங்க
ஆமா, நான் எதுக்காக சொல்றேன்னா, உன் புருஷன் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நாலஞ்சு பேரும் உதவி பண்ணாங்க. அவங்க எல்லாம் இப்ப என்கிட்ட வந்து, என்னங்க உங்க பையன் உத்தியோகத்தில் இருக்காரு, அந்த முனிசிபாலிட்டியில சின்ன சின்ன கண்ட்ராக்ட் வேலை இருக்கு, அது எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. அது எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க.
சொன்னாரு.
உடனே அந்த விஷயத்தை பத்தி என் பையன்கிட்ட போய் ஒரு வார்த்தை சொன்னேன். சாம்பார் ஒரு முறப்பு முறைச்சாம்பாரு.
முறப்பு.
ஆமா, நீயா இருந்தா விபூதி, நீயா இருந்தா
விபூதி. நீங்க கவலைப்படாதீங்க மாமா, அவர் வந்த உடனே சொல்லி
நீ ஒண்ணு வந்த உடனே சொல்லலாமா? அவன் கோவிச்சுக்கிட்டு வர்றானா அல்லது சந்தோஷமா வர்றான்னு சமயம் பார்த்து பத்தவங்க, சமயம் பார்த்து
என்னப்பா அது, இப்பதான் ஆபீஸ்க்கு வந்தீங்க, அதுக்குள்ள இங்க வந்துட்டீங்க?
வந்துட்டேன்.
வந்துங்க. மாமாவுக்கு அவரைக்காய் சாம்பார்னா பிடிக்காதான், அத்தை தினமும் அதே வச்சு கொடுக்குறாங்களாம்.
ஓஹோ, சாம்பார் விஷயம் பேசதான் வந்தீங்களாப்பா?
ம், அதுக்காகடா கல்யாணமானது பிற்பாடு மருமகளை வீட்டுக்கு அனுப்பிச்சியா? உம்மா பார்க்கணும் பார்க்கணும்னு துடிக்கிறேன்.
வேணா கூட்டிட்டு போங்க.
இதெல்லாம் உனக்கு எங்கப்பா தெரிய போகுது? நான் வரேன்.
சரளா, அப்பா எங்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் பத்தி பேசுறதுக்கு வந்த
ஒண்ணு இல்லைங்க, அவருக்கு வேண்டியவங்களுக்கு யாருக்கோ.
முனிசிபல் கான்ட்ராக்ட் வேணுமா? அவ்வளவுதானே?
அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கா தெரியாது, எங்க அப்பா இல்ல.
எழுநூத்தி பதினஞ்சு. அப்போ ரெண்டு வருஷம் முடிய இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்கு. அத்தை முடிய போகுது, அத்தை முடிய போகுது.
என்னடி முடிய போகுது?
பதினஞ்சு நாள் தான் பாக்கி இருக்கு.
எதுக்கு?
ம், ரெண்டு வருஷம் பொறுத்து எனக்கு அத்தானுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன்ல, அந்த ரெண்டு வருஷம் முடிய இன்னும் பதினஞ்சு நாள் தான் பாக்கி இருக்கு.
ஆமா, அது உனக்கு எப்படி தெரிஞ்சது?
இத பாரு அத்தை, தினம் ஒவ்வொரு கோடா போட்டுக்கிட்டு இருந்தேன்.
அடியன் திருவிளக்க, உனக்கு என்ன அறிவிடி!
அறிவு அத்தை,
நீ நினைச்ச மாதிரிதான் நானும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
என் அழகு அத்தை, என்ன நத்த கும்பிட்டுக்கிட்டு இருந்த?
அந்த சரளாவுக்கு கால் குணமாகாம போயிட்டா நான் கண்ணு மூடுறதுக்குள்ள உனக்கும் ஆனந்தத்துக்கும் கல்யாணம் பண்ணி பாத்துடலாமேன்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
நீ கண்ண வேணாலும் முடிக்கத்த, நானும் அத்தானும் கல்யாணம் பண்ணிட்டு வரேன்.
சரி சரி, சாமி கும்பிடு.
சரி.
என்ன டாக்டர்,
சார், நீங்க கொஞ்சம் தைரியமா அனுமதி கொடுத்தீங்கன்னா ஆபரேட் பண்ணலான்னு பாக்குறேன்.
என்ன
ஆபரேஷனா? வேண்டாம் டாக்டர், வேண்டாம். குழந்தை நேச்சுரலாவே பரவட்டும்.
ஆபரேஷனால ஒண்ணு கெடுதல் இல்லையே?
ஒண்ணும் கெடுதல் இல்லை.
அப்ப செய்யுங்க டாக்டர்.
மாப்பிள்ள, டாக்டர் வேண்டாம், அந்த பேச்சு மட்டும் வேண்டாம், நேச்சுரலாவே பிறக்கட்டும்.
என்ன மாமா இப்படி சொல்றீங்க?
மாப்பிள்ள உங்களுக்கு தெரியாது டாக்டர், டாக்டர் மாப்பிள்ள உங்களுக்கு தெரியாத மாப்பிள்ள, நான் சொல்ல கேளுங்க.
மாமா, ஐயோ அவதிப்படுறது யாரு?
படட்டும், அவதி படட்டும், நல்லா அவதி படட்டும்.
அவதிப்படட்டுமா? அவ என் மனைவி.
மாப்பிள்ள என் மகன்.
டேய், கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. நர்ஸ், ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் இருந்தா கொண்டுட்டோம்.
Yes sir.
சாப்பிடு.
மாப்பிள்ள உங்களுக்கு விஷயம் புரியாம பேசுறீங்க நீங்க. Thanks மாப்பிள்ள.
நர்ஸ், ரொம்ப அவசியமா இருந்தா டாக்டர் இஷ்டப்படி ஆபரேட் பண்ண சொல்லுங்க.
Yes sir.
ஆபரேஷனுக்கு அவசியமே இல்லை. உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
Thank you doctor, thank you.
வாங்க பார்க்கலாம்.
சார், சார், என்ன சார் தூங்குறீங்க? பிரசவம் ஆயிடுச்சு.
கால் வந்துருச்சா?
காலா காலு கையை தலையெல்லாம் கடைஞ்செடுத்த தங்க விக்கிரமாட்டம் இருக்கு, போய் பாருங்க.
ஆமா, கால் வந்துதா? வெங்கடாசலம், இப்பொழுது என்ன செய்ய போகிறாய்? எங்கோ நடந்ததாக டாக்டர் கூறிய ஒரு கதையை நம்பி கால் குணமாகாவிட்டால் கல்யாண முறிவு செய்து கொள்ளலாம் என்ற ஒப்பந்தத்தின் கீழ் உனது மகளுக்கு திருமணத்தை முடித்தாய். குழந்தை பிறந்து விட்டது, கால் குணமாகவில்லை. ஒப்பந்தப்படி விவாகரத்து செய்து என் மகனுக்கு விடுதலை கொடு என்று ஏகாம்பரம் கேட்டால் அவனுக்கு என்ன பதில் சொல்லப் போகிறாய்? இந்த ரகசியம் சரளாவுக்கு தெரிந்தால் அவள் எத்தனை ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை கேட்பாள். அவளுக்கு சமாதானமாக ஒரு பதிலையாவது உன்னால் சொல்ல முடியுமா?